ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் விண்வெளி கற்கள். வானத்திலிருந்து பயங்கரமான தோற்றங்களும் பெரிய அடையாளங்களும் உண்டாகும். லூக்கா இருபத்தி ஒன்றாவது அதிகாரம் பதினொன்றாவது வசனம். அதிகாலையில் ரஷ்யாவின் செலியாபின்ஸ்க் என்ற நகரவாசிகள் பெரிய வெடிகுண்டு வெடித்தது போன்ற சத்தத்தை கேட்டனர். மிகவும் பிரகாசமான வெளிச்சம் கண்ணில் பட்டது. அதைத் தொடர்ந்து பயங்கரமான அதிர்வலை ஏற்பட்டது. இந்த ஆச்சரியமான சம்பவம் நடந்தவுடன் கார்களில் உள்ள எச்சரிக்கை ஒலிகள் எழும்பின. கை தொலைபேசிகள் செயலிழந்தன. வீடுகளில் உள்ள ஜன்னல்கள் மோதிக்கொண்டன. இவையெல்லாம் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பதினைந்தாம் தேதி நடைபெற்றது. லட்சக்கணக்கான கிலோ எடையுள்ள சுமார் ஐம்பது அடி அகலம் கொண்ட விண்வெளி கல் ஒன்று அந்த நகரத்தில் விழுந்துவிட்டது. அது வான்வெளியில் பூமியை நோக்கி வரும்பொழுது ஒரு பெரிய தீப்பிழம்பாக காட்சியளித்தது. இந்த வெளிச்சத்தால் காரோட்டிகளின் கண்கள் கூசினது. இந்த தீப்பிழம்பு ஒரு நொடிக்கு முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் பூமியை நோக்கி வந்தது. பூமிக்கு சுமார் முப்பதிலிருந்து ஐம்பது கிலோமீட்டர் உயரத்தில் வரும்பொழுது வெடித்து சிதறிவிட்டது. அந்த சத்தம்தான் பெரிய வெடிகுண்டு சத்தம் போல் கேட்டிருக்கின்றது. ஜப்பானில் உள்ள ஹிரோசிமாவில் போடப்பட்ட வெடிகுண்டு சத்தத்தை காட்டிலும் பத்து மடங்கு சத்தம் கேட்டதாக சொன்னார்கள். இந்த விண்வெளி கல் வெடித்து சிதறியதால் அந்த ஊரின் பல பகுதிகளில் விழுந்தது. ஆயிரத்தி இருநூறு பேர் வரை காயமடைந்து விட்டனர். பல கட்டிடங்கள் சேதமடைந்தன. விண்வெளி கல்லின் ஒரு பகுதி செலியாபின்ஸ்க் அருகிலுள்ள செர்பாக்குல் என்ற பனிக்கட்டி ஆற்றின் மீது விழுந்ததில் பல மீட்டர் அகலத்திற்கு துவாரம் ஒன்று விழுந்தது. இந்த சம்பவத்தால் சுமார் நூற்றி அறுபத்தி ஐந்து கோடி ரூபாய், அதாவது அந்த வருடத்தில் உள்ள மதிப்பு என்ன என்று பார்த்து கொள்ளுங்கள், அள நூற்றி அறுபத்தி ஐந்து கோடி ரூபாய் அளவிற்கு சேதங்கள் ஏற்பட்டதாக கூறினர். ஆங்காங்கே கீழே விழுந்து சிதறிக்கிடந்த விண்வெளி கற்களை தொட வேண்டாம் என எச்சரிப்புகளும் கொடுக்கப்பட்ட போதிலும் மக்கள் வீதிகளில் இறங்கி அவைகளை சேகரிக்க ஆரம்பித்தனர். சிலர் அவைகளை இணையதளத்தில் மூலம் விற்பனை செய்யவும் ஆரம்பித்தனர். இது பற்றி விஞ்ஞானிகள் கூறுவது என்ன? ஒவ்வொரு நாளும் ஆயிரத்திற்கும் அதிகமான எரிகற்கள் விழுந்து கொண்டுதான் இருக்கின்றன. ஆனால் அவைகள் ஆகாய மண்டலத்திலேயே எரிந்து விடுவதால் பூமியை நோக்கி வந்து அடைவது இல்லை. செலியாபின்ஸ்க் நகரத்தில் விழுந்த விண்வெளி கற்கள் போன்ற சம்பவம் மிக அரிதாகவே நடைபெறும் என்று கூறுகின்றனர். கிறிஸ்துவின் வருகைக்காக காத்திருக்கிற நாம் இப்படிப்பட்ட சம்பவங்களை எளிதாக எடுத்துக்கொள்ள முடியாது. இயேசுவானவர் சொன்னது போல இது கடைசி காலமாக இருக்கலாம். நாம் அவரது வருகைக்கு ஆயத்தமாக இருப்பதுதான் நல்லது. ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.